ததன கீசு கீசுன்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து கீசு கீசுன்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வசம் நறுங்குழல் ஆய்ச்சியர் மதினால் வசம் நறுங்குழல் ஆய்ச்சியர் மதினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடந்தேயோ. தேசமுடையாய் திரவேலோர் பாவாய் தேசமுடையாய் திரவேலோர் பாவாய்.
பாகவதோத்தம ஸ்திரீகளை தோழிகளை அழைத்து கொண்டு தான் பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் பாடக்கூடிய ஏழாவது பாசுரம், ரொம்ப அழகான பாசுரம், கீசு கீசு என்கின்ற பாசுரம். ஸ்ரீவர்தன் ஆத்துல ஒன்னு என்னன்னு கூப்பிடுவா? ஸ்ரீவர்தன் அப்படின்னு நான் கூப்பிடுவா, என்னன்னு கூப்பிடுவா?
ஸ்ரீவர்தான்.
ஸ்ரீவர்தன் தான் கூப்பிடுவாளா?
இல்லை சுவாமி, இங்கே வா போன்னு சொல்லுவா.
இல்லடா கண்ணா, உன்னோட ஆத்துல பெட் நேம் என்ன? பெட்டோட நேம் இல்ல, உன்னோட பெட் நேம் என்ன?
ஸ்ரீவர்தன்.
ஸ்ரீவர்து. ஸ்ரீவர்து உன்னை என்னன்னு கூப்பிடுவா?
சரு.
சரு. ஆவா, சூப்பர், சரு. அப்புறம் ரோஷன், ரோஷ். அப்புறம் அவ்யுக்த், அவ்யுக்தா.
அவ்யுக்தா.
என்ன எல்லாரும் சுருக்கமாயிட்டா உன்னை அப்படியே அவ்யுக்தாவா?
ஜெண்டர் மாத்திக்கிறேன்.
ஓ, அப்புறம் உனக்கு தங்கம் இருக்கா இல்லையோ?
ஆ இருக்கா.
ஓஹோ, உன்னை முதல்ல நீ வந்து ஒரு கேர்ளா போறப்ப நினைச்சு அவ்யுக்தான்னு கூப்பிட்டா அப்புறம் அவ்யுக்தா ஆயிட்டாரு. சரி, நீ என்ன சொல்லு? ருத்ரன், ருத்ரா அப்படின்னு நீ வந்து உடனே முறைச்சு பாப்பியா?
ருத்ரா.
அப்புறம் விஷ்ணு, விஷ். ஓகே, அவளோட விஷ் என்ன? உன்னை என்ன ஆக்கணும்னு விஷ் அவளுக்கு? சரி, இப்போ என்னன்னா ஒருத்தருக்கு ஒரு நிக் நேம் இருக்கு இல்லையா? அதை சுருக்கமா இப்போ ரோஷனை வந்து ரோஷ் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கிருஷ்ணாவை என்னன்னு கூப்பிடலாம்?
கிச்சு.
கிச்சு. கிச்சு கிச்சுன்னு கூப்பிடலாமா? இந்த பறவைக்கு கூட ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் சொல்றா கிருஷ்ணநாமாவை சொல்லணும்னு ஆசையா. அதனால அது கிச்சு கிச்சு அப்படிங்கிறத கீஷு கீஷு அப்படின்னு கூப்பிடுறான். அதனால இந்த பறவைகள்லாம் கூட நாம சங்கீர்த்தனம் பண்றது எப்படி இருக்கு பாருங்க. பறவையே நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது நாம் செய்யக்கூடாதா? அதனால கீசு கீசு என்றெங்கும். ஏன்னா ஆண்டாள் ஒரு வீட்டு கதவை போய் தட்டுறா, hello my dear friend wake up அப்படிங்கிறா. அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண் சொல்றா, கார்த்தால ஆயிட்டாங்கிறதுக்கு எனக்கு எப்படி அடையாளம் சொல்லு. அதுதான் பறவை கீசு கீசுன்னு சொல்றதே, கிச்சு கிச்சுன்னு சொல்றதே. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன், ஆனை சாத்தன்கிற பறவை கலந்து பேசின பேச்சரவம். எப்பவுமே நாம சங்கீர்த்தனம்
எல்லாரும் சேர்ந்து பேசி ஆனை சாத்தன்
Very good. அப்படின்னா என்னன்னு தெரியுது? எப்பவுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸோட, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட இருக்கணும். Friends should be few but good. எப்பவுமே நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும், நல்ல புத்தியோட இருக்கணும். நாட்டுக்காக நன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், நமக்கென்ன நாட்டுக்காக நம்ம என்ன பண்ணலாம், சமுதாயத்துக்காக என்ன பண்ணலாம், குடும்பத்துக்காக என்ன பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் இல்லையா? அதனால அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸை பெருமாள் நமக்கு கொடுக்கணும். அதனால எப்படி இந்த ஆனைச்சாத்தன் பக்ஷி தனியா இருந்து கீசு கீசுன்னு சொல்லல, ஒரு கூட்டமாக இருந்து கூடி இருந்து குளிர்ந்தேலோங்கிற மாதிரி ஒரு கோஷ்டியாக இருந்து சொல்லித்து கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. அப்போ உள்ள இருக்கக்கூடிய பெண்ணு கேட்கல போல இருக்கு. ஆண்டாளுக்கு கோபம் வந்துட்டு என்ன சொல்லிட்டா அவளை பார்த்து, பேய் பெண்ணே அப்படின்ட்டா.
பேய்
டெக் பேய் பெண்ணே நீ கேட்கலையா அப்படின்ட்டா. அப்ப உள்ள யாராவது உன்னை பேய் ஆணே அப்படின்னு சொன்னா உனக்கு கோபம் வருமா இல்லாட்டா யோ நான் தான் என் பேய் ஆணை அப்படிம்பியா? என்ன சொல்வ நீ? கோபம் வரும் இல்லையா? உள்ள இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கோபம் வந்தது. என்னது அப்படின்னா ஆண்டாள் பயந்துட்டா, ஐயோ நம்ம ஏதாவது ரொம்ப இவளை ஏதாவது ரொம்ப பேசிட போறோம் போல இருக்கு. அப்ப சொல்றா காசும் பிறப்பும். ஆண்டாள் சமாளிக்கிறா. எப்பவுமே நம்ம ஒருத்தரை வந்து ஒரு 2-3 வார்த்தை கடும் சொல் சொற்கணும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் நம்ம இப்படி சொல்லலாமா, ஒழுங்கா இருக்கக்கூடாதா, சமத்தா பேசலாமே அப்படின்னு நம்மளே நம்ம திருத்திக்கணும். இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல கோர்ஸ் கரெக்ஷன்னு பேர். எப்பவுமே நம்மளை திருத்திக்கணும். ஆண்டாள் உடனே நினைச்சா என்ன இருந்தாலும் அவளை பேய் பண்ணிலாம் சொல்லியிருக்க கூடாது, that is wrong. கிம் கோபமூலம் மனுஜேந்திர புத்திர, லக்ஷ்மணன் வந்து கோப கனலோடு சென்றான் கிஷ்கிந்தைக்குள். கொடுத்த சத்தியத்தை காப்பாத்த தெரியாத சுக்ரீவான்னு வெகுண்டு சொல்லும் போது பயந்துட்டான். அப்ப தாரை வரா, கிம் கோப மூலம் மனுஜேந்திர புத்திர, எதுக்கு லக்ஷ்மணா கோவப்படுற? சுக்ரீவன் பண்ணது தப்புதான், நீ கோவப்படலாமா? ஆண்டாலும் பேய் பெண்ணேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமா? திருத்திக்கிறாங்க. அடுத்தது சொல்றா, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. அப்படின்னா காசும் கலகலப்பும், காசும் அப்படின்னா என்ன? காசும் பிறப்பும்
Kind of ornament.
Beautiful ornaments. இப்பெல்லாம் நம்ம வந்து கோல்டு சில்வர் ஆர்னமெண்ட்ஸ்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? எந்த இதுல கூட பண்ணலாம். இப்போ ஷெல்லுல எல்லாம் ஜுவல்லரி பண்ணலாம், மண்ணில் டெரகோட்டால பண்ணலாம், காசு மாலை மாதிரி போட்டுக்கலாம்.
காசுமா
இதெல்லாம் அந்த பெண்கள் போட்டு இருந்தாலும் காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆயர் பெண்கள் வந்து காசு மாலை இந்த மாலையெல்லாம் போட்டிருந்தாலும் காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, அது ஒரு துவனி எழுப்புறது. இப்ப ஆண்டாள் அந்த உள்ள இருக்கக்கூடிய பெண்ணை எழுப்பணும்னா ஏதாவது சவுண்டை வச்சுதானே சொல்ல முடியும். அவ ஒன்னே ஒண்ணு, கண்ணை திறக்காமலேயே காது கேட்கும். அதனால இப்ப எழுந்து இருந்து வெளியில பார்த்தாதான் யார் இருக்கான்னு தெரியும். அதுதான் அந்த பெண் எழுந்து வந்துட்டா அவளோட தூக்கம் கலைஞ்சு போயிடுமே. அதனால படுத்தபடியே அவளால கேட்க முடியும். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச ஃபர்ஸ்ட் உனக்கு சத்தம் கேட்கறதான்னு கேட்கிற ஆண்டாள். முதல்ல காது வர்க்காருதா இல்லையா? இல்லையா காதை நீட்டா வச்சுக்கணும். இல்லாட்டா அது வந்து ஒரே ஒண்ணு அடைஞ்சு போய் நமக்கு ஒண்ணுமே கேட்காது. ஆள் காது கொடுத்து கேட்டுட்டே இருக்க வேண்டியதா. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், இது மட்டும் இந்த செல்வம் மட்டும் வேலை பார்க்காது சார், மறுபடியும் சொல்லு சார் அப்படின்னு கேட்கணும். அதனால ஆண்டாள் கேட்கிறா, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்த்து துவனி கேட்டுதா. ஒருவேளை அவ வந்து அப்படியே இறுக்கி நல்லா டைட்டா படுத்துட்டு இருக்காளோ என்னமோ, காதுல ஒண்ணுமே விழல. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்சிமார்கள் வாச நறுங்குழல், அவ குழல் அந்த ஹேர் வந்து வாச நறுங்குழல். நீ என்ன ஷாம்பு யூஸ் பண்ற? டவ் ஷாம்பு. எல்லாம் பறவை தான் சார். ஏண்டா எவ்வளவு நான் பறவை பத்தி கேட்டேன், நீ டவ்வை பத்தி சொல்லியிருக்கலாம்ல. அப்புறம் வேற என்ன, நீ என்ன ஷாம்பு யூஸ் பண்ற?
Organic shampoo.
Organic shampoo. என்ன ஆர்கானிக் ஷாம்பு? நீயே வந்து வேப்பிலையெல்லாம் வச்சு அரைப்பிய?
இல்லை சாமி, அது இல்லைன்னா head and shoulders.
Head and shoulders, தலைக்கும் ஷோல்டருக்கும் மட்டும்தான். அப்புறம் உனக்கு பேண்டீன். அப்புறம் உனக்கு என்ன
Kottakkal.
என்னது?
Kottakkal organic.
Kottakkal. நாங்கள்லாம் வந்து கேரளத்தின் கோட்டக்கல்லான யூஸ் பண்றது ரோஷன். சரி, அதனால இதெல்லாம் யூஸ் பண்றீ. இது யூஸ் பண்ணோன்னா ஹேர் நல்ல வாசனையா இருக்குமா, அது மாதிரி சுமாரா இருக்குமா?
வாசனையா
அது மூந்து பாக்குறவா தான் சொல்லணும் இல்லையா? சரி, இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஷாம்புலாம் யூஸ் பண்றோம் ஸ்மெல்லுக்கு. ஆனா இந்த இடத்துல இந்த ஸ்திரீகள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணானே தெரியல. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், நேச்சுரலாவே ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குமா ஆய்ச்சிமார்கள் கிட்ட.
நேச்சுரல்.
அதனால வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த, மத்தினால் அந்த தயிரை கடையக்கூடிய மத்தினால் ஓசைப்படுத்த, ஓசைன்னு சொன்னா துவனி வரக்கூடிய தயிர் அரவம், மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம். தயிர்னு சொன்னா கேர்ட், கேர்ட்ல இருந்து என்ன எடுப்பா?
வெண்ணெய்.
வெண்ணெய். எப்ப எடுப்பா?
கடையும் போது.
எவ்வளவு ஞானிகள்.
சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி.
சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி. பெஞ்ச் இருந்திருந்தா ஸ்டாண்ட் அப் தான். சூரியோதயத்துக்கு முன்னாடி, சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி இல்ல, சன்செட்டுக்கு முன்னாடி இல்ல ருத்ரா, சன்ரைஸ்க்கு முன்னாடி. புரியுதா? சன்ரைஸ்க்கு முன்னாடி. அப்பதானே ஆண்டா எழுப்பின்னு இருக்கா. அதனால அந்த துவனி கேட்கறது. அதனால சொல்றா, மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. முன்னாடி அவளை என்னன்னு திட்டினா? பேய் பண்ணே திட்டினா. அந்த லேடி ஃபீல் பண்ணாளா இல்லையா?
எஸ்.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா சார், ஒரே ஃபீலிங் தான் சார், ராத்திரி முழுக்க அழுதுட்டேன் சார், என்ன பேய் பண்ணேன்னு சொல்லிட்டா சார் அப்படின்னாலா. அதனால்தான் இப்ப ஆண்டாள் தன்னை திருத்திக்கிறா, நாயக பெண் பிள்ளாய், எங்க கூட்டத்துக்கே நீ தாண்டி தலைவி, நீ தாண்டி பெரிய ஹீரோயின் அப்படிங்கிற நாயக பெண் பிள்ளாய்.
எஸ்.
அப்ப உள்ள இருக்க பெண் கேட்போம், இப்ப சமாளிச்சுட்டா, இப்ப பேய் பெண்ணே பேய் பெண்ணே அழான்னு நாயக பெண் பிள்ளாய். ஓகே, நாளைக்கு மறுபடியும் என்ன நீ பேய் பெண்ணேவே திட்டு அப்படிங்கிறா. ஏன்னா நாயக பெண் பிள்ளாய் ஆய்விட்டேனே நான், நாயக பெண் பிள்ளாய் யாரை நம்ம பாட போறோம் அப்படின்னு உள்ள பெண் நாராயணன் மூர்த்தி.
நாராயணன் மூர்த்தியை நம்ம பாட போறோம். நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். அப்பேற்பட்ட கேசவன் நாராயணன் மூர்த்தி. நாராயண நாமா ஏற்கனவே வந்துருச்சு. எந்த பாசுரம்?
First person.
First பாசுரம் நாராயணனே நமக்கே பறை தருவான்.
நமக்கே
மறுபடியும் இப்ப இந்த பாசுரத்துல ஏழாவது பாசுரத்துல நாராயணன் மூர்த்தி. அந்த நாராயணன் மூர்த்திக்கு வேற ஏதாவது பேர் இருக்கா? இப்போ ஸ்ரீவர்தனுக்கு வந்து ஸ்ரீவர்து அப்படிங்கிற மாதிரி, அவ்யுக்துக்கு வந்து அவ்யுக்தா அப்படிங்கிற மாதிரி, நாராயணன் மூர்த்திக்கு இன்னொரு பேர் என்ன?
கேசவன். கேசவன்.
கேசவன். ஆரான கேசவன்
கேசிங்கிற அசுரனை வதை.
கேசி என்கின்ற அசுரனை கொன்று முடித்தவன் கேசவன். அப்புறம் நீ என்ன சொல்லு ரோஷன்? அதேதான். என்ன சார் நான் சொல்ல வேண்டிய ஆன்சர் அவன் சொல்லிட்டான் சார். அப்புறம்
நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையும் கழித்து நமக்கு
நம்ம துக்கங்களை போக்குபவன் கேசவஹா கிளேசநாசனஹா. அப்புறம் வேற ஏதாவது கேசவனுக்கு வேற எந்த அர்த்தம்?
அழகான கேசத்தை உடையவன்.
அழகான கேசபாசங்களை உடையவன். நீ என்ன என்ன ஷாம்பு போட்டு, டவ் ஷாம்பு போட்டுக்கக்கூடிய கேசவன், கோட்டக்கல் போட்டுக்கக்கூடிய கேசவன் அல்ல கேசவன். இன்னொரு கேசவன் கஹா இதி பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகினாம். கஹா என்கின்ற பிரம்மாவையும் ஈசங்கிற சிவபெருமானையும் தன் சரீரத்தில் தாங்கியவன் கேசவன் அப்படின்னு இருக்கா. அதனால துக்கத்தை போக்குபவன், அழகான கேசபாசங்களோடு கூடியவன், கேசி என்கின்ற அசுரனை கொன்று முடித்தவன், சிவனையும் பிரம்மாவையும் தன் சரீரத்தில் தாங்குபவன் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். நீ யாரு? யாரு நீனா யாரு?
அந்த பெண்.
பெண். அது என்ன பெண்? பெண். அப்புறம் நாயக பெண். அதனால கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அதாவது நான் இவ்வளவு வாய்க்கிழிய கேசவனை பத்தி பேசுறேனே, அது கேட்டுட்டேவா நீ இன்னும் தூங்குற, கேட்டே கிடத்தியோ. அப்ப உள்ள இருக்கக்கூடிய பெண்ணுக்கு மறுபடியும் கோவம் வந்துருச்சு. என்னடி ஆனா உனக்கு ஆலங்காத்தாலே என்னை போட்டு போட்டு திட்டின்டே இருக்க பேய் பெண்ணுங்கிற, கேட்டே கிடத்தியோங்கிற. இப்ப ஆண்டாள் முதல் தடவை பேய் பெண்ணே சொன்னதுக்கு சமாளிச்சுட்டா நாயக பெண் பிள்ளாய்ன்னு சொல்லி. இப்ப ரெண்டாவது தடவை கேட்டே கிடத்தியோக்கு சமாளிக்கணும். அப்பதான் சொல்றா, தேசு உடையாய், அழகான தேஜஸோடு கூடியவளே.
தேஜஸ்.
அப்புறம் திரவேலோர் எம்பாவாய், நீ வந்து இந்த கதவை திறக்க மாட்டியா அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடிய அழகான ஏழாவது பாசுரம் இது.
திறவேலோர்
இந்த ஏழாவது பாசுரத்தில் ஆண்டாள் பாகவதோத்தமர்களிடத்தில் அபச்சாரப்படக்கூடாது, அபச்சாரப்பட்டு விட்டாலும் உடனே அவர்களிடத்தில் க்ஷமாபணம் கேட்க வேண்டும் என்கின்ற கருத்தையும் உள்ளடக்கிய அழகான ஏழாவது பாசுரம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org/books. Namaskaram. Namaskaram, Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to 7 cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.